முதல்வர் சென்ற விமானத்தில் வெடிகுண்டா? ஒரே போன் காலில் அலறிய எமிரேட்ஸ், என்ன நடந்தது? தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin தொழில் முதலீடுகளை ஈர்க்க america சென்ற நிலையில் அவர் பயணித்த விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. துபாயில் தரையிறங்கிய விமானத்தில் அதிகாரிகள் சோதனை நடத்தியுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு தொழில் முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் முதலீட்டாளர்களை சந்திப்பதற்காக முதலமைச்சர் mkstalin எமிரேட்ஸ் விமானம் மூலம் சென்னையிலிருந்து america புறப்பட்டு சென்றார். அமெரிக்காவில் மொத்தம் பதினேழு நாட்கள் தங்கும் முதலமைச்சர் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். உயர்தர வேலைவாய்ப்பு மற்றும் உயர்தர முதலீடு ஆகியவையே இந்த பயணத்தின் நோக்கம் என தமிழக தொழில்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக சான் பிரான்சிஸ்கோ செல்லும் முதலமைச்சர் செப்டம்பர் இரண்டாம் தேதி வரை அங்கு தங்கியிருப்பார். ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெறும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பங்கேற்கிறார். இந்த மாநாட்டின் போது தொழில் தொடங்க தமிழ்நாட்டிற்கு வரும்படி முதலீட்டாளர்களுக்கு முதலமைச்சர் mkstalin அழைப்பு விடுப்பதுடன் முக்கிய முதலீடுகளுக்கான ஒப்பந்தங்களும் கையெழுத்தாக உள்ளதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து ஏழாம் தேதி அயலக தமிழர்களுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் சந்திப்பை மேற்கொள்கிறார். செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி அமெரிக்காவில் அனைத்து நிகழ்ச்சிகளையும் முடித்துக் கொண்டு முதல்வர் தமிழகம் திரும்புகிறார். இந்த நிலையில் america சென்ற தமிழக முதல்வர் ஸ்டாலின் பயணித்த விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதாக பரபரப்பு தகவல் வெளியாகி இருக்கிறது. சென்னையில் இருந்து எமிரேட்ஸ் விமானத்தில் துபாய் சென்று அங்கிருந்து america செல்வதாக முதல்வரின் பயணத்திட்டம் உருவாக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் சென்னையிலிருந்து விமானம் புறப்பட்ட போது இமெயில் வாயிலாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு இருந்ததை அதிகாரிகள் கண்டறிந்தனர். அதிகாலை துபாய் சென்றடையும் வரை அதிகாரிகள் மிகவும் பதற்றத்தோடு இருந்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து புதன்கிழமை அதிகாலையில் துபாயில் விமானம் தரையிறங்கிய பிறகு அதில் சோதனை நடத்தப்பட்டது. அப்போதுதான் தெரிந்தது இந்த வெடிகுண்டு மிரட்டல் புரளி என்று. இதனையடுத்து துபாயிலிருந்து முதல்வர் பயணித்த விமானம் சான் பிரான்சிஸ்கோ புறப்பட்டு சென்றது. இதேபோல சென்னை விமான நிலையத்திற்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதை அடுத்து மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரும் போலீசாரும் மோப்பநாய் மற்றும் மெட்டல் டிடெக்டர் கொண்டு பல இடங்களில் சோதனை நடத்தினர். சோதனையின் போது அந்த மிரட்டலும் புரளிதான் என தெரிய வந்தது. வெடிகுண்டு மிரட்டல் காரணமாக பாதுகாப்பு படையினர் சோதனை நடத்தியதால் பயணிகள் சற்று பதற்றத்துடன் காணப்பட்டனர். கடந்த சில நாட்களாகவே விமான நிலையத்திற்கும் விமானங்களுக்கும் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டு வருகிறது. மூன்று மாதங்களில் மட்டும் சென்னையில் விமான நிலையத்திற்கு பத்து முறை வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.